நண்பர்களே, குறைஞ்ச விலை இடம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
தென்காசி மாவட்டம் விளையாட்டு மைதானத்துக்கு அருகில் 2.5 ஏக்கர் நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. நண்பர்களே, மிக அருமையான இடம். திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து தென்காசி மாவட்டம் தனி மாவட்டம் ஆயிடுச்சு. தென்காசி மாவட்டம் பாட்டாக்குறிச்சி அருகில் தான் இந்த விளையாட்டு மைதானம் அமைஞ்சிருக்கு. மிக அருமையாக நல்ல உயரமான இடத்துல அமைச்சிருக்காங்க விளையாட்டு மைதானம். பார்க்கறதுக்கு எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்னு பாருங்கள். ஸ்கூல் குழந்தைங்க விளையாட்டு மேட்ச் எல்லாமே இங்கே தான் கொண்டாந்து வைக்காங்க. மிக அருமையான இடம். இந்த விளையாட்டு மைதானத்து அருகில் தான் 24 ஏக்கரு காலி இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. நண்பர்களே, அங்கனெல்லாம் விலைவாசிகள் பயங்கரமாயிருச்சு. ஒரு ஏக்கர் ஒரு சென்ட் 1 லட்ச ரூபா அந்த மாதிரி போயிடுது. விளையாட்டு மைதானம் இந்த வீடியோ உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இது முடிவு அந்த இடம் வரும். 24 ஏக்கரு சுத்த செம்மண் பூமி. மிக அருமையான இடம். விளையாட்டு மைதானத்தை பாருங்கள், அழகாக கட்டி ஓப்பன் ஆயிடுச்சு. ஸ்கூல் குழந்தைங்க அங்கே வந்து மேட்ச்லாம் வைக்காங்க, விளையாட்டுலாம் நடக்கு. நல்லா அழகாக இயற்கையான ஏரியாவில் வந்து கட்டியிருக்காங்க. வந்து எல்லோரும் பாருங்கள். தென்காசியிலேருந்து கோயில் வாசல்லேருந்து பாட்டாக்குறிச்சி, பாட்டாக்குறிச்சியிலேருந்து இந்த இடம் பக்கம். கோயில் வாசல்லேருந்து கரெக்டாக ஒரு 6-7 கிலோமீட்டர் வரும் இந்த இடம். நண்பர்களே, இந்த விவசாய நிலம் இதுதான். அந்த மயிலாட்டு மைதானத்துக்கு நேர தெற்கு சைடு கீழே மிக அருமையான இடம். இந்த இடம் வேற ஆள் இடம். மண் இப்படி தான் இருக்கும், இதில் தான் இருக்குது. இடத்த கரெக்டாக காமிச்சா அங்கே நேரடியாக போயிடுவாங்க. இடம் வேணுங்கிறவங்க எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள், இடம் வாங்கி தரோம். அந்த இடத்துல 24 ஏக்கர் இருக்குது, 2.5 ஏக்கர் இருக்குது. நண்பர்களே, ஏக்கருக்கு 30 லட்ச ரூபா கேட்காங்க. மிக அருமையான இடம். தனி பட்டா பத்திரம், வழிப்பாதை 25 அடி பாதை இருக்குது. தார் ரோட்லேருந்து 1 கிலோமீட்டர் தான் மண் ரோடு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணாதீங்க. ஏன்னா லேண்டுக்காரங்க என்ன விலை சொல்லுவாங்களோ அதான் நாங்கள் போட முடியும். அந்த ஏரியாவில் விலைவாசி இருக்குது, நாங்கள் அந்த ஏரியாவில் விசாரிச்சுக்கிட்டு தான் போடுவோம். அதுக்காண்டி எங்கள் சேனலுக்குன்னு தனி விலையெல்லாம் போட மாட்டோம். நேரடி ஓனரு. வணக்கம்.